அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். திமுகவிற்கு இழுபறியான ஒன்பது தொகுதிகள். பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் தமிழகத்தில் ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி நிறைவு பெற்றது. இந்த தேர்தலில் தமிழகத்தில் நான்கு முனை போட்டி நிலவியது. திமுக இருபத்தோரு தொகுதிகளில் தனித்தும் ஒரு தொகுதியில் கூட்டணி கட்சிக்கு தனது சின்னத்தையும் ஒதுக்கி போட்டியிட்டிருந்தது. திமுக போட்டியிட்ட இருபத்தோரு தொகுதிகளில் ஒன்பது தொகுதிகளில் திமுகவிற்கு மிகப்பெரிய இழுபறி நிலவி வருகிறது. அந்த ஒன்பது தொகுதிகள் தென் சென்னை, காஞ்சிபுரம் தனி, கள்ளக்குறிச்சி, நாமக்கல், ஈரோடு, தர்மபுரி, வேலூர், பெரம்பலூர் மற்றும் தேனி தொகுதிகளாகும். தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதி திமுகவின் சார்பில் சிட்டிங் எம்பியான தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களும், அதிமுகவின் சார்பில் முன்னாள் அமைச்சரான ஜெயக்குமாரின் மகனான ஜெயவர்த்தன் அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் தெலுங்கானா புதுச்சேரியினுடைய ஆளுநராக இருந்த தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் தமிழ்ச்செல்வி அவர்களும் போட்டியிட்டார்கள். இத்தொகுதியில் நட்சத்திர வேட்பாளராக தமிழிசை சவுந்தரராஜன் களமிறக்கப்பட்டார். ஆனால் வெற்றி பெறுவது என்பது திமுகவே இத்தொகுதியில். இத்தொகுதியில் நேரடி போட்டி என்பது அதிமுகவிற்கும் திமுகவிற்குமே. தமிழச்சி தங்கப்பாண்டியனுக்கு அதிக போட்டியை ஜெயவர்த்தன் அவர்கள் ஏற்படுத்துகிறார். வெற்றி பெறுவது திமுகவே. காஞ்சிபுரம் தனி தொகுதி. காஞ்சிபுரம் தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளர்கள் திமுக சார்பில் கு செல்வம், அதிமுகவின் சார்பில் ராஜசேகர், பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் ஜோதி வெங்கடேசன், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் சந்தோஷ்குமார் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். இங்கு திமுக வெற்றி பெறும் என்று கூறப்பட்டாலும் அதிமுக மிகப்பெரிய போட்டியை ஏற்படுத்தியுள்ளது. அதிமுகவும் இங்கு கணிசமான வாக்கை பெற்றுள்ளதாக கருத்து கணிப்பில் கூறப்பட்டுள்ளது. எனவே இத்தொகுதியில் இழுபறி நிலவும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. வேலூர் நாடாளுமன்ற தொகுதி. இத்தொகுதியின் நட்சத்திர வேட்பாளராக புதிய நீதி கட்சியின் தலைவரான ஏ சி சண்முகம் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் தாமரை சின்னத்தில் போட்டியிடுகிறார். திமுகவின் சார்பில் சிட்டிங் எம்பியும் திமுகவினுடைய பொதுச் செயலாளருமான துரைமுருகனின் மகனான கதிர் ஆனந்த் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். அதிமுகவில் பசுபதி அவர்களும் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் மகேஷ்குமார் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலிலேயே கதிர் ஆனந்த் அவர்களுக்கும் ஏ சி சண்முகம் அவர்களுக்கும் மிகப்பெரிய இழுபறி இருந்தது. எட்டாயிரம் வாக்குகள் வித்தியாசத்திலேயே கதிர் ஆனந்த் அவர்கள் வெற்றி பெற்றார்கள். இந்த முறையும் ஏ சி சண்முகம் அவர்கள் மிகப்பெரிய போட்டியை கதிர் ஆனந்த் அவர்களுக்கு வழங்குவார் என்று கூறப்படுகிறது. சென்ற முறை ஏ சி சண்முகம் அவர்கள் அதிமுக கூட்டணியில் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்டிருந்தார். அதனால் மிகப்பெரிய போட்டியை ஏற்படுத்தி இருந்தார். இந்த முறை அதிமுக தனித்து போட்டியிடுகிறது. ஏ சி சண்முகம் தனி அணியில் உள்ளார். எனவே ஏ சி சண்முகம் பெற்ற வாக்குகளில் இருபது சதவீத வாக்குகள் அதிமுக பிரிக்கும் என்று கூறப்படுகிறது. அதிகப்படியான வெற்றி வாய்ப்பு திமுகவிற்கே உள்ளது. அதே சமயத்தில் ஏ சி சண்முகம் இத்தொகுதியில் பல களப்பணிகளை ஆற்றி உள்ளார். இதனால் இவருக்கென்று தனித்த செல்வாக்கு உள்ளது. தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதி. தர்மபுரி தொகுதி பாட்டாளி மக்கள் கட்சியின் கோட்டையாக வர்ணிக்கப்படுகிறது. பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் அக்கட்சியினுடைய தலைவரான அன்புமணி ராமதாஸின் மனைவி சௌமியா அன்புமணி அவர்கள் போட்டியிடுகிறார்கள். திமுகவின் சார்பில் வழக்கறிஞர் ஆ மணி அவர்களும், அதிமுகவின் சார்பில் அசோகன் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் அபிநயா அவர்களும் போட்டியிடுகிறார்கள். இந்த தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சி நாற்பது சதவீதத்திற்கு மேற்பட்ட வாக்கு வங்கியை கொண்டுள்ளது. இத்தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் திமுகவுக்குமே நேரடி போட்டி. திமுக வெற்றி பெறுவதற்கே அதிக வாய்ப்பு உள்ளது. கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதி. இங்கு நட்சத்திர வேட்பாளராக பாரதிய ஜனதா கட்சியின் தமிழ்நாடு தலைவரான அண்ணாமலை அவர்கள் போட்டியிடுகிறார்கள். திமுகவின் சார்பில் கணபதி ராஜ்குமார் அவர்களும், அதிமுகவின் சார்பில் சிங்கை ராமச்சந்திரன் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் கலாமணி ஜெகநாதன் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியில் பாரதிய ஜனதாவுக்கென்று தனித்த வாக்கு வங்கி உள்ளது. அதே சமயத்தில் அதிமுகவும் இங்கு வலிமையாக உள்ள ஒரு கட்சி. திமுக வெற்றி பெறுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புள்ளது. நீலகிரி நாடாளுமன்ற தொகுதி. நட்சத்திர வேட்பாளராக பாரதிய ஜனதா கட்சியின் இணை அமைச்சரான எல் முருகன் அவர்கள் இங்கு களமிறக்கப்பட்டுள்ளார். இவர் மாநிலங்களவை எம்பியாகவும் இருந்து வருகிறார். திமுகவின் சார்பில் முன்னாள் அமைச்சரான ஆ ராசா அவர்களும், அதிமுகவின் சார்பில் லோகேஷ் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ஜெயக்குமார் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். ஆ ராசா அவர்கள் வெற்றி பெறுவதற்கு அதிக வாய்ப்புள்ளது. எல் முருகனுக்கும் லோகேஷ் அவர்களுக்கும் இரண்டாவது இடத்திற்கு கடுமையான போட்டி நடைபெறுகிறது. சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி. இத்தொகுதியின் நட்சத்திர வேட்பாளராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரான தொல் திருமாவளவன் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். இவர் ஏற்கனவே ஐந்து முறை இத்தொகுதியில் போட்டியிட்டு இரண்டு முறை வெற்றி பெற்றுள்ளார். மூன்றாவது முறையாக இவரே இத்தொகுதியில் வெற்றி பெறுவார்கள் என்று கூறப்படுகிறது. அதிமுகவின் சார்பில் சந்திரஹாசன் அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் வேலூரைச் சேர்ந்த கார்த்தியாயினி அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ஜான்சிராணி அவர்களும் போட்டியிடுகிறார்கள். பாரதிய ஜனதா கட்சி இங்கு மிகப்பெரிய போட்டியை ஏற்படுத்தும் என்று கூறப்பட்டாலும் கூட அதிமுகவிற்கும் இங்கு தனித்து செல்வாக்குள்ளது. எனவே இரண்டாவது இடத்திற்கு அதிமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும் போட்டியிடுகிறது. திருமாவளவன் இங்கு வெற்றி பெறுவார். கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதி திமுகவின் சார்பில் மலையரசன் அவர்களும், அதிமுகவின் சார்பில் குமரகுரு அவர்களும், பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் தேவதாஸ் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ஜெகதீசன் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். குமரகுரு இங்கு பரிச்சயமான வேட்பாளர். மலையரசன் யாரென்றே தெரியாது என்று பலர் கேள்வி கேட்கும் அளவிலேயே உள்ளார். மலையரசன் அவர்களுக்கும் குமரகுரு அவர்களுக்கும் மிகப்பெரிய போட்டி நிலவுகிறது. குமரகுரு வெற்றி பெறுவதற்கு அதிக வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. அதிமுக வெற்றி பெறும் தொகுதிகளில் இதுவும் ஒரு தொகுதியாக கூறப்பட்டு வருகிறது. நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதி திமுக கூட்டணி கட்சியான கொங்கு நாடு தேசிய மக்கள் கட்சிக்கு இத்தொகுதியை ஒதுக்கி இருந்தது. கொங்கு நாடு தேசிய மக்கள் கட்சியின் சார்பில் மாதேஸ்வரன் அவர்கள் போட்டியிடுகிறார்கள்.
அதிமுகவின் சார்பில் தமிழ்மணி அவர்களும்,
பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் கே பி ராமலிங்கம் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் கனிமொழி அவர்களும் போட்டியிடுகிறார்கள். இந்த தொகுதியில் அதிமுகவிற்கு தனித்த செல்வாக்கு உள்ளதால் அதிமுக பெரும் வாக்குகளை பிரிக்கிறது. இதனால் மாதேஸ்வரன் அவர்களின் வெற்றி கேள்விக்குறியாக உள்ளது. அதிமுக வெற்றி பெறுவதற்கு அதிக வாய்ப்புள்ளது. அதே சமயத்தில் திமுக ஆளும் கட்சி என்பதனால் மிகப்பெரிய போட்டியை இங்கு ஏற்படுத்துகிறது. ஈரோடு நாடாளுமன்ற தொகுதி திமுகவின் சார்பில் பிரகாஷ் அவர்களும், அதிமுகவின் சார்பில் ஆற்றல் அசோக்குமார் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் கார்மேகன் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். இத்தொகுதியில் அதிமுக வெற்றி பெறுவதற்கு அதிக வாய்ப்புள்ளது. பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதி இத்தொகுதியின் நட்சத்திர வேட்பாளராக ஐஜேகே கட்சியின் தலைவரான பாரிவேந்தர் அவர்கள் தாமரை சின்னத்தில் போட்டியிடுகிறார்கள். இவர் இத்தொகுதியின் சிட்டிங் எம்பியாகவும் இருந்து வருகிறார். இவர் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் உதயசூரியன் சின்னத்தில் இத்தொகுதியில் வெற்றி பெற்று இருந்தார். திமுகவின் சார்பில் இத்தொகுதியில் அருண் நேரு அவர்களும், அதிமுகவின் சார்பில் சந்திரமோகன் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் தேன்மொழி அவர்களும் போட்டியிடுகிறார்கள். இத்தொகுதியில் அருண் நேரு அவர்கள் வெற்றி பெறுவதற்கே அதிக வாய்ப்புள்ளது. ஐஜேகே கட்சியின் தலைவரான பாரிவேந்தர் அவர்கள் இத்தொகுதியில் அதிக களப்பணி ஆற்றியுள்ளார். எனவே திமுகவிற்கு அதிக போட்டியை இவர் ஏற்படுத்துகிறார். தேனி நாடாளுமன்ற தொகுதி இத்தொகுதியின் நட்சத்திர வேட்பாளராக அமமுகவினுடைய பொதுச் செயலாளரான டிடிவி தினகரன் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். திமுகவின் சார்பில் அந்த மாவட்டத்தின் மாவட்ட செயலாளரான தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களும், அதிமுகவின் சார்பில்
நாராயணசாமி அவர்களும்,
நாம் தமிழர் கட்சியின் சார்பில் மதன் ஜெயபால் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் தற்பொழுது திமுகவின் சார்பில் போட்டியிட்டாலும் கூட ஒரு காலத்தில் அவர் அதிமுகவில் சட்டமன்ற உறுப்பினராகவும் மாவட்ட செயலாளராகவும் இருந்தவர். ஜெயலலிதா மறைவுக்கு பின்பு அமமுகவில் சேர்ந்து தினகரனோடு பணியாற்றினார். இப்பொழுது தினகரனையே எதிர்க்கிறார். இத்தொகுதியில் தினகரன் வெற்றி பெறுவார் என்று ஆரம்ப கட்ட கருத்து கணிப்புகள் கூறினாலும் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் வெற்றி பெறுவதற்கு ஒரு சதவீத வாய்ப்புள்ளது. நன்றி.